விழக்கூடிய வாக்குகளில் 50% மேல் நாங்கள் நியமிக்கிற பொது வேட்பாளர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாது போனால் அது மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தும்.
உண்மையிலே இன்றைக்கு அந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு நாங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோமா?
தமிழரசு கட்சியும் இந்த நிலப்பாட்டுக்கு உடன்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அது தொடர்பாக அவர்களும் எங்களோடு பேசியிருக்கிறார்கள், நாங்களும் பேசியிருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக அவர்களில் ஒரு பிரிவினர் அதை ஆதரிக்கிறார்கள், இன்னொரு பிரிவினர்.
இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் சொன்னால் மக்கள் கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதுவா?
ஒரு அரசியல் கட்சி அப்படி நாங்கள் சொல்லிட்டு போயிடலாம், நாங்கள் சொன்னால் மக்கள் கேட்க மாட்டோமா, அப்படியே நாங்கள் அதை செய்யலாம். அப்படி ஒரு கட்சியாக நான் அதை பேசவும் முடியாது. ஆனால்
எதற்காக நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழுவது இயல்பானது தானே.
இந்த நாட்டில் ஒற்றையாட்சிக்கு கீழான ஒரு அரசியல் ஜாப்பிலே வாழ முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் எங்களுக்கு வேண்டி இருக்கிறது.
பொது வேட்பாளர் ஒரு கணிசமான வாக்குகளை பெறாவிட்டால் நாங்கள் தென்பகுதிக்கு என்ன செய்தியை சொல்லப் போகிறோம்?
உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் அதை பற்றிய நாங்கள் பேசலாம். ஆனால் கட்சிகளால் முடியாது என்பது இல்லை. பல தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கக்கூடிய பல அனுபவம் கட்சிகளுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் எப்படி
இதுவரைக்கும் பொது வேட்பாளர் பட்டியலிலே யாரையாவது உள்ளடக்கி அது சார்ந்த விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
வேலன் சுவாமியை அவரை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்று சொல்லியிருந்தவர். அதற்கு முன்னதாக அவரே சொன்னவர் தான் பொது வேட்பாளராக களத்தில் நிற்கிறதுக்கு தயார் என்று சொன்னவர்.
இவர்கள் எல்லோரையும் ஒரு பரப்பிலே வைத்துக்கொண்டு எப்படி ஒரு முயற்சியை முன்னெடுக்க முடியும் என்பதிலே ஒரு ஐயம் இருக்க வேண்டும் தானே.
எல்லோரும் ஒரு ஒத்து நிலைப்ப, எல்லோரும் என்று சொல்லுகிற பொழுது 100% எதுவும் சரியாக இருக்கிறே இல்லை, ஒரு 70% சரியாக வருதான்னு பார்க்க வேணும். பார்த்துட்டு அதுக்கு பிறகான
மீளவும் சந்திக்கிறோம். சமகாலத்தினுடைய அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக விரிவடைந்து கொண்டிருக்கின்ற நிலவரம் நிகழ்ச்சிக்கு வடமாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் கஜதீபன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். இப்போது தமிழ் பரப்பிலே அதிகம் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த பொது வேட்பாளர்கள் என்கின்ற ஒரு விடய பொருளை பலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் இந்த முயற்சியிலே முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட கூட்டத்தொடர்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைக்கு அந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு நாங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோமா?
பொது வேட்பாளர் என்கிற விடயத்தை எங்களுடைய கட்சி சார்பாகவும் அதே போல் நாங்கள் இணைந்திருக்கக்கூடிய கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்கள் அதை பற்றி எங்களுடைய கூட்டங்களிலே விவாதிக்கப்பட்டது. கொள்கை ரீதியாக நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இறுதி முடிவு ஒன்றுக்கு நாங்கள் இன்னும் வந்திருக்கவில்லை. அதில் இருக்கக்கூடிய பல நடைமுறை சிக்கல்கள் தொடர்பாக எங்களுக்கு இருக்கக்கூடிய விடயம், நாங்கள் வலியுறுத்துகிற விடயம், நாங்கள் மாத்திரமல்ல, 5 கட்சிகள் மாத்திரமல்ல, தமிழர் தரப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குறிப்பாக தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியும் இந்த நிலப்பாட்டுக்கு உடன்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அது தொடர்பாக அவர்களும் எங்களோடு பேசியிருக்கிறார்கள், நாங்களும் பேசியிருக்கிறோம். துரதிர்ஷ்டவசமாக அவர்களில் ஒரு பிரிவினர் அதை ஆதரிக்கிறார்கள், இன்னொரு பிரிவினர்
நினைக்கிறேன். ஸ்ரீதரன் தரப்பினர் அதை ஆதரிக்கிறார்கள், சுமந்திரன் தரப்பினர் அதை எதிர்க்கிறார்களா?
ஆதரிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள் அவர்கள் எதிர்க்கிற காரணத்தினால்தான் இவர்கள் இதை ஆதரிக்கிறார்கள் என்று. எனக்கு கூட மிக நெருக்கமான தமிழரசு கட்சி நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள் அவையில் எதிர்க்கிறபடியாக நாங்கள் இதை ஆதரிக்கிறோம். அப்போ அதை எந்த அளவு சீரியஸாக எடுக்கிறன்ற பிரச்சனையும் இருக்குது. அது அவையில் பொதுவாக அவருடைய செயற்பாடுகள் எதையுமே சீரியஸாக எடுக்க முடியாத நிலைமை இன்றைக்கு இருக்குது.
அந்த நிலையிலே இன்றைக்கு தமிழரசு கட்சி இருக்கிறது.
இல்லை, நான் அதை பற்றி குறை சொல்ல இல்லை, அவர்கள் சொன்ன விடயத்தை சொல்லுகிறேன். சுமந்திரன் தரப்பினர் அதை எதிர்க்கிறபடியால் எனக்கு என்னுடைய அந்த சில பேர் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் சொல்லி நாங்கள் என்ன செய்கிறது, அவையில் சுமந்திரனாக்கள் அதை கடுமையாக எதிர்க்கினோம், ஆனபடியால் நாங்கள் இதை சப்போர்ட் பண்ணுவோம் என்று யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனபடியால் அது கொள்கை ரீதியான விடயமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு அது கடைசி வரைக்கும் நின்று பிடிக்கும்ன்ற மாதிரியான விடயமும் இருக்குது.
ஒரு மிகப்பெரிய கட்சிக்குள், மிக பழமையான கட்சிக்குள் இந்த அளவு நிலைமை வந்திருக்கு.
இல்லை, அதை இதை பற்றி நான் ஆழமாக பேச விரும்பவில்லை. அது கட்சி, அவருடைய கட்சி ரீதியான விடயம். அவர் இந்த பொது விடயம் என்கிற விடயம் வந்தபடியால் தான் இதை தொட்டு கொண்டு போகிறேன். ஆனபடியால் அவர்களுடைய ஒரு ஒருமித்த நிலப்பாடு இந்த விடயத்திலேயாவது வர வேணும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதுவும் பெற வேணும். இதற்கு மேலதிகமாக பல நடைமுறை ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நியமிக்கிற பொழுது வடக்கு கிழக்கிலே குறைந்தது ஒரு 50 விழக்கூடிய வாக்குகளில் 50% மேல் நாங்கள் நியமிக்கிற பொது வேட்பாளர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாது போனால் அது மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தும். ஒரு பரீட்சாத்த முயற்சி. முன்னதாக தமிழர் தரப்பில் இப்படி ஒரு பொது வேட்பாளரை இதுவரைக்கும் ஜனாதிபதி தேர்தலில் நியமித்ததாக இல்லை. முன்னதாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலர் சிவாஜி அண்ணன் முந்தி கேட்டிருக்கிறார். அது பொது வேட்பாளராக இல்லை.
2011 என்று நினைக்கிறேன்.
மிகவும் குறைந்த வாக்களை தான் அவர் பெற்றிருக்கிறார்.
8000 வாக்குகள் என்று நினைக்கிறேன்.
8,000 10,000 கிட்ட தான் வாக்களை பெற்றிருக்கிறார். அதே போல் திரு குமார் பொன்னம்பலம் அவர்கள் 82ஆம் ஆண்டு தேர்தலில் கேட்டிருக்கிறார்.
82
மிக மோசமான தோல்வியை தான் அவர் சந்திச்சிருக்கிறார். அதில் அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அவர் 40 வீதமான வாக்களை பெற்றார். ஆனால் முதலாவதாக வந்தார் ஏனையவர்களை விட. ஏனைய இடங்களில் இப்போ குறிப்பாக மட்டக்களப்பு வன்னியில எல்லாம் அவர் மூன்றாம் இடத்துக்கு தான் அவர் வரக்கூடியதாக இருந்தது வன்னி தேர்தல் தொகுதியில். அதே போல் மட்டக்களப்பில் எல்லாம் இரண்டாம் இடத்துக்கு தான் வரக்கூடியதாக இருந்தது. மட்டக்களப்பு எங்களுடைய மிக கணிசமான தமிழ் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடம்.
முக்கியமாக
திருகோணமலையிலையும் அப்படித்தான். அதுபடியால் அப்படி இப்போ பல இடங்களிலே மிக மோசமான தோல்விகள் தான் தமிழ் மக்களால் கொடுக்கப்பட்டது. ஆனபடியால் இந்த விடயங்கள் தொடர்பாகவும் ஆராய வேண்டியிருக்கு. அதுக்காக அவர்கள் பொது வேட்பாளர்கள் இல்லை, அவர்கள் தாங்களாக சென்று போட்டியிட்டார்கள். என்றாலும் அதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். அதை தாண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல, ஒரு மிகவும் வாக்குகளை திரட்டக்கூடிய வல்லமை மிக்க ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். இப்படி கன விடயங்கள், கன சிக்கல்கள் இன்னும் இருக்கிறது, அதை பற்றி நாங்கள் பேச வேணும்.
சரி, பொது வேட்பாளர் பின்னணியிலே யாரும் இருக்கிறார்களா? இந்த கேள்வி கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கு.
இல்லை, இது பற்றி இப்போ நீங்கள் புதிதாக கேட்கவில்லை. இது பற்றி பலரும் பல விடயங்களை பற்றி ஏற்கனவே பல கட்டுரைகளும் எழுதியிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் கருதவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு இதுவரைக்கும் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். குறிப்பாக எங்களால் தான் மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்றார். நாங்கள் எதிர்பார்த்த பல விடயங்கள் நடந்திருக்கவில்லை. ஒரு கட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க 2005களிலே நாங்கள் வாக்களிக்காத காரணத்தினால் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். அதனுடைய சாதக பாதக விடயங்களை பற்றியெல்லாம் நாங்கள் யோசித்திருக்கிறோம். அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்விளைவுகளை பற்றியெல்லாம் இன்றைக்கு பலரும் பேசுகிறார்கள். ஆனபடியால் அதை அப்படி அல்ல, யாரும் இருக்கிறார்கள் என்கிற விடயம் அதை பற்றியெல்லாம் பலரும் பல விதமாக பேசுகிறார்கள்.
ஆனால் இந்த அச்சம் எழுவது இயல்பானது தான்.
இயல்பானது, அது அது எழுவது இயல்பானது. அதை தீர்க்க வேண்டிய கடமையும் இந்த விடயத்தை வலியுறுத்தி நிற்கக்கூடிய தரப்புகளுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் யோசிப்பது இந்த பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய தரப்புகளை ஆதரிப்பதனால் எங்களுக்கு பெரிய அளவில் இதுவரைக்கும் நன்மை கிடைத்திருக்காத காரணத்தினால் எங்களுடைய அபிலாஷைகள் அதுக்காக நாங்கள் இன்னும் நிரூபிக்கவில்லை என்பதல்ல. இப்போ பல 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 சந்தர்ப்பங்களில் பல காலகட்டங்களில் பல தேர்தல்களூடாக அது நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் ஒரு தடவை இதுதான் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்பதாக ஒரு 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 விடயத்தை வெளிப்படுத்தலாம் என்பதான ஒரு தேவை, ஒரு ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை நாங்கள் கருதுகிறோம். இன்னொரு பக்கம் இருக்கிறது, நாங்கள் யாதேனும் ஒரு தரப்போடு நின்றால் நாங்கள் எங்களுக்கு எதிரான தரப்பு வெற்றி பெற்றால் என்ன நிலைமை? இப்போ பொன்சேகாவும் மஹிந்த ராஜபக்சவும் இருக்கிற பொழுது தமிழர் தரப்பிலே மிக கணிசமான அளவுக்கு பொன்சேகாவுக்கு வாக்களிக்கப்பட்ட நிலைமை இருந்தது. வெற்றி பெற்றது மஹிந்த தரப்பு, அவர்களோடு கையாள முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதை தாண்டி அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துகிற, எங்களுடைய நிலைப்பாடுகளை விளங்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு பொது வேட்பாளரை நியமித்தால் என்ன என்பது அதனுடைய சாதக பாதகங்கள் தொடர்பான விடயங்களை அலசி பார்த்துத்தான் நாங்கள் இதை கொள்கை ரீதியாக இதை ஏற்றுக்கொள்கிற நிலைமை இருந்தது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமை இப்பொழுது இருக்கிறதா என்பது தொடர்பான பல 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 கேள்விகள் இருக்கிறது.
இதுதான் என்னுடைய கேள்வி இதுதான். இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் சொன்னால் மக்கள் கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதுவா?
சொன்னால் மக்கள் கேட்பார்களா இல்லையா என்கிற விடயத்தை தாண்டி ஒரு அரசியல் கட்சி அப்படி நாங்கள் சொல்லிட்டு போயிடலாது. நாங்கள் சொன்னால் மக்கள் கேட்க மாட்டோம், அப்படியே நாங்கள் அதை செய்யலாண்டு அப்படி ஒரு கட்சியாக நான் அதை பேசவும் முடியாது. ஆனால் மக்கள் இந்த தேர்தல்களை அணுகிற விதங்கள் வித்தியாசமானதாக இருக்கிறது. இது மத்திய அரசாங்கத்துக்கான தேர்தல் என்கிற பார்வையும் மக்கள் மத்தியிலே மிக கணிசமாக இருக்கிறது. என்னடா நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இது வழியே திரியக்குள்ள மக்களோட பேசுகிறோம். இந்த விடயத்தில் இது தொடர்பான விடயங்களில் நாங்கள் முன்னெடுக்கிற அந்த விடயங்கள் தொடர்பான விமர்சனங்களும் எங்களுக்கு முகத்துக்கு நேராகவே முகத்துக்கு நேராக நான் சொல்கிறேன், எங்களுக்கு நேராகவே சொல்லப்படுகிறது. சில பேர் அது சரி என்பது மாதிரியான விடயங்களையும் சொல்லுகிறார்கள். அப்போ அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள், ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் தேடி வடக்கு கிழக்கு அதே போல் தென்னிலங்கையில் இப்பொழுது மனோ கணேசன் அதை பகிரங்கமாக சொல்லி போட்டு போயிருக்கிறார். நாங்கள் தென்னிலங்கை அல்லது மலையக மக்களை நீங்கள் இதற்குள் இழுக்க வேண்டாம், இழுப்பது பொருத்தமானது இல்லை என்று அவர் மே தினத்தில் சொன்னதாக நான் செய்தி படித்தேன். ஆனபடியால் இது பற்றி நாங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கும், ஆராய வேண்டியிருக்கும். இன்னும் டைம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். தேர்தல் அறிவிக்கப்பட இல்லை, உத்தியோகபூர்வமாக யார் யார் வேட்பாளர்கள் என்கிற விடயங்கள் எல்லாம் சொல்லப்படவும் இல்லை. தென்னிலங்கையில் பல செய்திகள் இருக்கிறது. சில நேரம் சஜித்தும் ரணிலும் கூட சேர்ந்து விடலாம் என்கிற செய்தியெல்லாம் சொல்லப்படுகிறது. அது இவ்வளவு தூரம் சாத்தியம் என்று எனக்கு தெரியல. அதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறதாக நான் தனிப்பட்ட ரீதியிலே கருதுகிறேன். ஆனாலும் அப்படியான செய்திகள் இருக்கிறது. ஆனபடியால் இதை பற்றி நாங்கள் இன்னும் ஆராயலாம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஊடகங்களில் இதை பற்றிய விவாதங்களும் கூடுதலாக வருகிறது, வர வேணும். பெரிய மக்கள் மத்தியிலும் ஒரு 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 விழிப்புணர்ச்சி பெரிய அளவிலே இருப்பதாகவும் நான் இன்னும் பார்க்க இல்லை. ஆனபடியால் இன்னும் ஒரு டைம் நாங்கள் இன்னும் இது ஒரு
சரி, அது ஒரு காலம் இருக்கிறது. ஆனால் மக்களிடம் இயல்பாக எழுகின்ற ஒரு கேள்வி, எதற்காக நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற கேள்வி மக்களிடம் எழத்தான் போகிறது. நீங்கள் சொல்லியது போல இது ஒரு மத்திய நிர்வாகத்திற்கான தேர்தல் என்று மக்கள் பார்த்தால் எதற்காக நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழுவது இயல்பானது தானே.
அதுக்குத்தான் நான் சொன்னதைப் போல இருந்த தலைவர்கள், நாங்கள் வாக்களித்திருக்கக்கூடிய தலைவர்கள் எங்களுக்கு இந்த விடயங்களையும் ஆக்கபூர்வமாக முன்னகர்த்தி இருக்கவில்லை.
அப்படியாயின் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தினால்
அதன் மூலமாக எங்களுடைய கோரிக்கைகளை மிகப்பெரிய அளவிலே மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்தலாம்.
நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறோம். ஆனால் அங்க அந்த இரண்டு பகுதிகளிலே போட்டியிடுகின்ற இரண்டு தலைவர்களிலே ஒருவர் மிக இயல்பாக 51% மேலதிகமான வாக்குகளை பெற்றுவிட்டார். நாங்கள் என்ன செய்தியை சொல்ல போகிறோம்?
இல்லை, தமிழர் தரப்பு இன்னும் ஒரு ஒத்த நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த நாட்டில் ஒற்றையாட்சிக்கு கீழான ஒரு அரசியல் ஜாப்பிலே வாழ முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் தங்களுக்கு வேண்டி இருக்கிறது என்பது மாதிரியான ஒரு செய்தியை நாங்கள் வலியுறுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கக்கூடும், இருக்கலாம்.
ஆனால் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை பார்த்தால் இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பிலே இருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையோடு அண்மித்திருக்கிறது. நான் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லவில்லை,
மிக இல்லை அது அதில் அது அந்த கேள்விக்கு நான் இங்கே உங்களுக்கே சிலவளை சொல்லியிருப்பேன். அது இன்னொரு 5 வருஷம் அல்லது 10 வருஷத்தில் அது அதிகரிக்கக்கூடும்.
அண்மித்திருக்கிறது. அவர்கள் இப்போது அண்மித்திருக்கு
அது அதிகரிக்கக்கூடும். ஏன்னா நாங்கள் எங்களுக்குள்ளே எல்லாம் சண்டை பிடிச்சு கொண்டு இப்படியே சிதறுண்டு போய் இப்படியே நாங்கள் போவோம்னு சொன்னால் சிலவள அது கூடுதலாகவும் பெறும். அது அந்த அந்த பயம் அந்த நேர்மையாக எல்லோருக்குமே இருக்கிறது.
அண்மித்து
அப்படி பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அங்கஜன் ராமநாதன் மிக அதிகமான வாக்களை பெற்றிருக்கிறார்.
நாடாளுமன்ற டக்ளஸ் தேவானந்தா
டக்ளஸ் சிவானந்தம் மிக கணிசமான வாக்களை அவர் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படியான கேள்விகள் கிழக்கிலே பிள்ளையான் வெற்றி பெற்றிருக்கிறார், வியாழேந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறார்.
கிழக்கிலே பிள்ளையான் இருக்கிறார், அமல் வியாழேந்திரன்.
இப்படியான மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் சாதக பாதகங்களை எல்லாம் கணித்துத்தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கும் சார். நாங்கள் இன்னும் ஒரு உறுதியான முடிவுக்கு வர இல்லை. ஆனபடியால் இது ஒரு ஆலோசனை மட்டத்தில் இதை ஒரு
ஆனால் இல்லை, நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஆலோசனை மட்டத்தில் என்று. ஆனால் இருக்கின்ற உள்ளார்ந்த முடிவுகளை பார்த்தால் பொது வேட்பாளரை நிறுத்துவதிலே நீங்கள் இப்போது அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் சார்ந்த கட்சியினுடைய கூட்டணி தலைவர்கள் சார்ந்த சில மிக தீவிரமாக இயங்கி வருவதாக சொல்லப்படுகிறது.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இறுதி முடிவை எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கோம்.
சரி, அப்படி ஒரு முடிவெடுத்தால் இன்று வரைக்கும் இருக்கிற கேள்வி, இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே முஸ்லிம் சமூகத்தினர் கணிசமான அளவு இருக்கிறார்கள். இன்றைக்கு நடைபெறுகின்ற கூட்டங்களிலே அவர்களினுடைய முடிவுகள் சார்ந்து ஏதாவது கருத்துரைகள் கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கிறதுவா, அல்லது அவர்களையும் உள்ளே?
இல்லை, நிச்சயமாக இது நாடு முழுதும் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்கிற தேர்தலாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு என்ன மாதிரியான அங்கீகாரம் கிடைக்கிறது என்பதை வடக்கு கிழக்கை அந்த குறிப்பாக அந்த 8 மாவட்டங்களை அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இதற்கு மேலதிகமாக கொழும்பிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் எங்களுக்கு வாக்களிப்பார்களா என்பது மாதிரியான எதிர்பார்ப்புகள் அல்லது அது தொடர்பான ஆலோசனைகளும் இருக்கிறது. இதைத்தான் நான் சொல்லுகிறேன் சாருங்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த விடயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம். இதை இறுதி முடிவை நாங்கள் கட்சிகளாக பார்த்து மக்களுக்கு பயனுடையதாக இருக்குமா, அதை இதை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டங்களை நகர்த்துவதற்கு தமிழர் தரப்பினுடைய அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்றதுக்கு இது பொருத்தமாக இருக்குமா, தமிழர் தரப்பினுடைய அரசியலுக்கு இது சாதகமாக இருக்குமா என்பது தொடர்பான எல்லா விடயங்களையும் ஆலோசித்து தான் நாங்கள் இறுதி முடிவுக்கு வர வேண்டியிருக்கும்.
சரி, ஒரு இறுதி முடிவு.
இதில் நன்மையான விடயங்களும் பேசப்படுது, மிக கணிசமாக தீமையான விடயங்களை பற்றியும் பேசப்படுது. அப்படியால் முழுமையான விடயங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம்.
சரி, அதை நீங்கள் சொல்லுகிறீர்கள், முடிவு இன்னமும் எடுக்கப்படவில்லை. என்னுடைய கேள்வி, நான் இந்த பொது வேட்பாளர் சார்ந்து எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி, ஒரு வேளைகளிலே நீங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள், அது சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தைகளிலே இடம்பெறுகிறது, பொது வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள். அந்த பொது வேட்பாளர் ஒரு கணிசமான வாக்குகளை பெறாவிட்டால் நாங்கள் தென்பகுதிக்கு என்ன செய்தியை சொல்ல போகிறோம்?
நான் அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னான், அந்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. குறைந்தது 50% மேல் நாங்கள் போடுற வேட்பாளர் பெற வேணும்.
இன்றைக்கு இருக்கிற கட்சிகள் மீது இருக்கிற விமர்சனம் எப்படி என்றால், அவர்கள் அறிக்கை அரசியலோடு முடித்து விடுகிறார்கள், மக்கள் மத்தியிலே இறங்கி வேலை செய்வதில்லை என்கின்ற விமர்சனம் இருக்கிறது. இது உண்மையிலே சில வேளைகளிலே அறிக்கையோடு அவர்கள் சொல்லிவிடலாம். இதை மக்களிடம் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு பலம் இன்றைக்கு இந்த முயற்சிகளை முன்னெடுக்கின்ற தரப்பினரிடம் இருக்கிறதுவா?
இல்லை, முயற்சிகளை பலர் முன்னெடுக்கலாம். ஆனால் எந்த கட்டம் வந்தாலும் அரசியல் கட்சிகள் தான் வேலை செய்து இதை ஒப்பேற்ற வேண்டிய தேவை இருக்கும். ஆனபடியால் இறுதி முடிவை அரசியல் கட்சிகள் தான் அறிவிக்க வேண்டியிருக்கும். ஆனபடியால் அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் இப்போ நீங்கள் சொல்றதை போல அரசியல் கட்சிகள் இந்த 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 விடயங்களை முன்னெடுத்து வெற்றி அடைவார்களா என்பது அது அது இந்த இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் அதை பற்றிய நாங்கள் பேசலாம். ஆனால் கட்சிகளால் முடியாது என்பது இல்லை. பல தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கக்கூடிய பல அனுபவம் கட்சிகளுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் எப்படி எதிர்கொள்ள வேணும், அதற்கான உத்திகள் என்ன என்பது தொடர்பாக வகுத்து வேலை செய்யலாம். அது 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 அடுத்த கட்டம் இருக்கக்கூடிய பிரச்சனை. பொது வேட்பாளர் யார் என்பது தொடர்பான விடயங்களும் இருக்கிறது. பலரும் பல விடயங்களை சொல்லுகிறார்கள் இப்பொழுது. ஆனால் அதன் இது கூட அதுக்குள் இருக்கக்கூடிய சாதக அல்லது பாதகமான விடயங்களில் ஒன்றாகத்தான் நீங்கள் சொல்லுகிற ஒரு விடயம் வருகிறது. அதை பற்றியும் நாங்கள் விவாதிப்போம்.
இதுவரைக்கும் பொது வேட்பாளர் பட்டியலிலே யாரையாவது உள்ளடக்கி அது சார்ந்த விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுவா?
இல்லை, அப்படி ஒரு விடயமும் நாங்கள் இதுவரைக்கும் பேச இல்லை. விக்னேஸ்வரன் ஐயா தான் அந்த வேலன் சுவாமியை அவரை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்று சொல்லியிருந்தவர். அதற்கு முன்னதாக அவரே சொன்னவர் தான் பொது வேட்பாளராக களத்தில் நிற்கிறதுக்கு தயார் என்று சொன்னவர். அதை நாங்கள் பெரிய சீரியஸாக எடுக்க இல்லை. ஆனால் பார்ப்போம் நாங்கள் யார் யார்.
ஏன் இப்பொழுது அந்த நிலைக்கு விக்னேஸ்வரன் ஐயா வந்து விட்டாரா?
அவர் முதல் அப்படி சொன்னவர், அப்படி சொல்லியிருந்தார் ஊடகங்களில் வந்தது தான்.
என்னுடைய நேர்காணலில் தான்.
அப்படியா, ஓகே, ஈஸியாக சொல்கிறதுக்குரிய இடம் தான் இது. தான் களத்துக்கு வர வேண்டாம். பிறகு அவரே தான் சொன்னவர் வேலன் சுவாமிகள் வருவார் என்று. அவரும் இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் ஆர்வமாக இருக்கிற ஒருவராக இருக்கிறார். அவரும் இந்த கலந்துரையாடல்களில் வருகிற பொழுது நாங்கள் நேருக்கு நேராக சந்திக்கிற பொழுது நாங்கள் அதை பற்றி நாங்கள் விவாதிக்கலாம்.
சரி, இன்றைக்கு இருக்கிற போது இந்த ஏன் நாங்கள் இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல் கட்சிகளோடு இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து நீங்கள் சொல்லுகிறீர்கள் நல்லாட்சி காலங்களிலே எங்களால் எதையும் பெற முடியவில்லை என்ற ஒரு விடயத்தை
இல்லை இல்லை சாருங்க, நான் பெற முடிய இல்லை என்றதல்ல.
நாங்கள் எதிர்பார்த்து
சில விடயங்களை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இப்போ எல்லா விதத்திலையும் தோல்வி அடைஞ்சு போய் அப்படி நிற்கிறோம்ன்றதல்ல. சில எங்களால் முடிந்த அளவுக்கான சில வேலை திட்டங்கள் நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம், இல்லை என்று நாங்கள் சொல்லிடலாம்.
ஏன் நாங்கள் ஒரு தென்னிலங்கை சக்திகளோடு அல்லது தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற தரப்பினரோடான ஒரு பேச்சுவார்த்தை சார்ந்த முயற்சிகள் எதையுமே முன்னெடுக்காமல் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு
இல்லை சாருங்க, இப்போ என்னென்னா நாங்கள் அப்படி முன்னெடுக்காமல் இல்லை தானே முந்தி இதெல்லாம் நாங்கள் செய்து பார்த்தாச்சு.
அதனால் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கிறது. சில நேரங்களில் பொது வேட்பாளர் விடயங்கள் சரிவர இல்லை, அது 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 அவ்வளவு தூரம் முன்னகர்த்த முடியலை என்று சொன்னால் அதுக்கு பிறகான செயற்பாடுகளை நாங்கள் என்னென்னா சரங்கன், நாங்கள் சும்மா இருக்கல. அது ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு இதை வச்சுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா, இந்த ஜனாதிபதி தேர்தல் ஓட்டத்தை வச்சுக்கொண்டு தமிழ் மக்களுக்குடைய அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திச்சு கொண்டிருக்க வேணும், வேலை செய்து கொண்டிருக்க வேணும்.
ஒரு பரீட்சார்த்த முயற்சிகள். சரி,
ஆனபடியாக பொது வேட்பாளர் விடயத்தை நாங்கள் இப்போ அணுகுவோம், அதை பற்றி பேசலாம். அது சாத்தியமா இல்லையா என்பது தொடர்பாக பல விடயங்கள் இருக்கிறது. நானே இப்போ அதில் இருக்க சாத பாதங்கள் பல விடயங்களை பற்றி சொல்லி இருக்கிறேன். எனக்கும் அந்த சந்தேகங்கள் இருக்கிறது. மக்கள் மத்தியிலே பேசுகிற பொழுதும் இன்னும் விழிப்புணர்ச்சி போதாது, அது இது இது வேறு தேர்தல், அது வேறு தேர்தல் என்பது மாதிரியான சிந்தனைகள் இருக்கிறது. அப்படியான விடயங்கள் எல்லாம் இருக்கிறது.
ஆனால்
சரி, அது சரிவர இல்லை என்றால் இதை பற்றி நாங்கள் கட்டாயம் பேசுவோம்.
என்னுடைய இது ஒரு நான் நினைக்கிறேன் இறுதி கேள்வியாக இருக்கும் என்று. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் சார்ந்த விடயத்திலே இருக்கிற தமிழரசு கட்சி இரண்டு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. விக்னேஸ்வரன் தரப்பு இன்றைக்கு ஒரு நிலைப்பாட்டிலே வந்திருக்கிறது. இதை தவிர்த்து இங்கால் இருக்கின்ற குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னொரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. அரசோடு இருக்கின்ற கட்சிகள் அவர்கள் தங்களுடைய தீர்மானத்திலே இருக்கிறார்கள். மலையகத்திலே இருக்கின்ற கட்சிகள் இன்னொரு தீர்மானத்திலே இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற போது குறிப்பாக இவர்கள் எல்லோரையும் ஒரு பரப்பிலே வைத்துக்கொண்டு எப்படி ஒரு முயற்சியை முன்னெடுக்க முடியும் என்பதிலே ஒரு ஐயம் இருக்க வேண்டும் தானே?
இல்லை, அது தமிழ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் புறக்கணிக்க போகிறான்னு சொல்லிட்டு அது இனி அவர்கள் இதற்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. மனோ கணேசன் தன்னுடைய நிலைப்பாடை சரியாக சொல்லியிருக்கிறார். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இப்பொழுது இதற்குள்ள உள்ள வரக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தமிழரசு கட்சி மாத்திரம்தான். அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக நாங்கள் உறுதியாக அறிய வேண்டியிருக்கும். அவர்களோடு நாங்கள் இனியும் பேசுவினோம் நினைக்கிறேன். நாங்களுடைய தலைவர்கள் அதை பற்றி பேசுவினோம், அவர்களும் அதுக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அதன்படியால் ஒரு எல்லோரும் ஒரு ஒத்து நிலைப்பா, எல்லோரும் என்று சொல்லுகிற பொழுது 100% எதுவும் சரியாக இருக்கிறே இல்லை, ஒரு 70% சரியாக வருதான்னு பார்க்க வேணும். பார்த்துட்டு அதுக்கு பிறகான கள நிலைமை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கலாம்.
சரி, குறிப்பாக சமகாலத்திலே பேசப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக இன்றைய நிலவரம் நிகழ்ச்சி விரிவடைந்திருந்தது. இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வருகை தந்திருந்த வடமாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் கஜதீபனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
மற்றுமோர் நிலவரம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.